நேர்மையாக இருந்தேன், எல்லாவற்றையும் இழந்தேன். கண்ணியத்தோடு பழகினேன், காயப்படுத்தப்பட்டேன். நியாயம் பேசினேன், அவமானப்படப்பட்டேன். கேள்வி கேட்டேன், நிராகரிக்கப்பட்டேன். வாழ்க்கையில் துன்பங்கள் இலவசம் போன்றவை, தானாகவே நம்மை தேடி வரும். ஆனால் இன்பங்கள் விலை மதிப்பற்றவை, நாம் கடுமையாக போராடிதான் வாங்க வேண்டும். எல்லோரும் முக்கியம்னு நாம தான் நினைக்கிறோமே தவிர யாருக்கும் நாம் முக்கியம் இல்லை என்பதுதான் கண்கூடாக தெரிகிறது. எதிர்பார்த்த போது கிடைக்காத எதுவும் அதன் பிறகு எத்தனை முறை கிடைத்தாலும் மகிழ்ச்சியை கொடுப்பதில்லை. மறந்தாலும் மறுத்தாலும் சிலரின் இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. சிலருக்கு காரியமாகும் வரை காடாக தெரியும் நாம், காரியம் முடிந்த பிறகு டாகாக மாறிவிடுகிறோம். சிலருக்கு காரியமாகும் வரை காடாக தெரியும் நாம், காரியம் முடிந்த பிறகு டாகாக மாறிவிடுகிறோம். கடல் ஓய்வெடுக்க நினைத்தால் கூட இந்த அலைகள் விடுவதில்லை. மனிதன் ஓய்வெடுக்க நினைத்தால் கூட இந்த மொபைல் ஃபோன்கள் விடுவதில்லை. எவ்வளவு உயரம் வளர்ந்திருந்தாலும் அங்கே உன்னை களை எடுக்க ஒருவன் இருப்பான் என்றும் கவனம். நான் சபித்தேன், நடந்துவிட்டது என சொல்ல இங்கே பலர் உண்டு. நான் வாழ்த்தினேன், வார்த்தை பலித்தது, நன்றாக வாழ்கிறார் என சொல்லிட தான் இங்கு எவரும் இல்லை. பத்தாயிரம் ரூபாய் ஃபோன் வாங்கிட்டு விழுந்தா உடஞ்சிடும்னு பவுச்சு டெம்பர் கிளாஸ் எல்லாம் போட தெரியுது. வண்டியில் இருந்து விழுந்தா மண்டை உடஞ்சி உசுறு போயிடும்னு தெரிஞ்சும் ஹெல்மெட் போட வலிக்குது உனக்கு. ம். நாய் நன்றியுள்ளது என்பது ஒன்றும் பெரிய அதிசயம் இல்லை. இத்தனை காலம் மனிதர்களோடு இருந்தும் அது நன்றியோடு இருப்பதுதான் அதிசயமாக இருக்கிறது. நினைத்தால் நடந்து விடுமா என்ற ஒரு சின்ன சந்தேக எண்ணம்தான் சிலரின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. ஆயிரம் ரூபாய் கையில் இருந்தால் ஏதாவது வாங்கலாம்னு தோணும். அதே நோட்டு கிழிஞ்சி இருந்தால் இதை எவன் வாங்குவான்னு தோணும். இதுதான் வாழ்க்கை. தேவை இருந்தால் உன்னை தெய்வம் என்பார். உன்னால் தேவை முடிந்த பின் உன்னையே தேவாங்கு என்பார். ஸ்கூல் டெஸ்ட்டில் பிட் அடிக்கலாம், காலேஜ் டெஸ்ட்டில் பிட் அடிக்கலாம், ஆனால் பிளட் டெஸ்ட்டில் பிட் அடிக்க முடியாது. உரிமை இல்லாத உறவும், உண்மை இல்லாத அன்பும், நேர்மை இல்லாத நட்பும், நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையும் என்றும் நிரந்தரம் இல்லை. மன்னித்து விடுங்கள் உங்களை ஏமாற்றியவர்களை, ஆனால் மறந்தும் கூட நம்பிவிடாதீர்கள் மறுபடியும் அவர்களை. அருகதை இல்லாத இடத்தில் அன்பை செலுத்திவிட்டு ஏமாந்து விட்டேன் என்று சொல்லாதே, தப்பித்து விட்டேன் என்று மகிழ்ச்சி கொள். எல்லாம் அறிந்தவர் எவரும் இல்லை. ஏற்றம் இறக்கம் வாழ்க்கையில் நெருக்கம். மனசு மட்டும் தெளிவாயிருந்தால் தோல்வி என்பதை எளிதாய் கடப்பாய், மகிழ்ச்சி என்பதை பிறருக்கு கொடுப்பாய். உதாசீனப்படுத்தும் போது கவலைப்படாதீர்கள், வலித்தால் கொஞ்சம் தாங்கிக் கொள்ளுங்கள். ஒரு நாள் உங்களைப் போல இருக்க வேண்டும் என்று உதாரணம் காட்டுவார்கள். தன்னம்பிக்கைக்கு அவ்வளவு தைரியம் உண்டு.